வணக்கம் நண்பர்களே. அமித் ஷா வந்து தமிழக பாஜக தலைவர்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்ததா ஒரு செய்தி பரவிட்டு இருக்கு. அது என்ன அட்வைஸ் அப்படின்னா, அவருக்கு சமீப காலத்தில் மத்திய உளவுத்துறை மூலமாக வந்த தகவலின் அடிப்படையில் ஒரு ஆய்வு செய்து பார்த்தால் இந்த டிடிவி தினகரன் எட மன்னிக்கணும் ஓபிஎஸ் சசிகலா இவங்களுக்கெல்லாம் பெய்டு க்ரௌடு தான் இருக்குது. பெய்டு க்ரௌடுனா காசு சேர்த்து கூட்டப்பட்ட கூட்டம், அதுவும் மக்கள் கூட்டம் அல்ல. இந்த பத்திரிகையாளர் சந்திப்புன்னு ஒன்று வச்சுக்கிட்டு ஏதாவது கான்ட்ரவர்ஷியலாக பேசி தங்களுக்கு ஒரு மதிப்பு இருப்பதாக, தங்களுக்கு ஏதோ செல்வாக்கு இருப்பதாக அவர்கள் தங்களை மிகைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால் அவங்கள திரும்ப சேர்க்கறது அப்படிங்கிறத வந்து ரெண்டாவது பட்சத்துக்கு கொண்டு போயிடுங்க. அவங்க தங்களை மிகைப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய மீட்டிங்லேயும் தெரியுது, டிரான்ஸ்லேட் பண்ண பண் பார்த்த அந்த நேர்காணலில் தெரியுது. ப்ளஸ் மத்திய உளவுத்துறையும் கொடுத்துருக்கிற தகவல் என்ன அப்படின்னா, இவங்களை பாஜகக்குள்ளே சேர்த்தா கூட அதிமுகவில் சேர்க்கறது வேறு, இவங்க ரெண்டு பேரும் அந்த கூட்டணியிலையாவது இணைஞ்சிக்குங்க அப்படின்னு இவ்வளோ நாளும் கெஞ்சிட்டு இருக்கிற மாதிரி பேசுகிறாங்க இல்லையா. நயினார் கூட நேற்று பேசியிருக்கார், நயினார் நாகேந்திரன் ப தமிழ்நாடு பாஜக தலைவர், பழனிசாமியும் பன்னீர்செல்வமும் ஒன்று சேர வேண்டும் அப்படின்னு. இது எதுக்குமே இனிமேல் வாய்ப்பு கொடுக்காதீங்க, அவங்களா வந்து சில நிபந்தனைகளுக்கு கட்டுப்பட்டால் பரிசீலிப்போம், அப்போ கூட சேர்த்துக்கிறோன்னு சொல்லலை. அப்போ அமித்ஷாவுக்கு இந்த முடிவுக்கு வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, மத்திய உளவுத்துறை கொடுத்த மிக சரியான ரிப்போர்ட்டு. நான் ஏற்கனவே நம்ம சேனல்லே போட்டிருந்தேன், இவர்களெல்லாம் தனிநபர்கள் தான், இவர்களுக்கு பின்னால் அணியோ பெரிய வாக்கு வங்கியோ இல்லை வாக்காளர்களை ஈர்க்கக்கூடிய ஒரு பின்புலமோ எதுவுமே வந்து இந்த மூணு பேருக்குமே கிடையாது. சசிகலாவை இந்த லிஸ்ட்லேயே சேர்த்துக்க முடியாது. அவங்க அடிக்கடி ஏதாவது கூப்பிட்டு யாராவது பேசுவாங்க. அவங்க டிடிவி தினகரன் கேட்கவே வேணாம், அவர் கொஞ்சம் அலங்காரமாக பேசக்கூடியவர். ஓபிஎஸ் பேசாமல் இருந்து கெடுத்துருவார். ஸோ இவங்களை சேர்த்துக்கிட்டால் திரும்பவும் நமக்கு வந்து அதாவது பலவீனமோ இல்லையோ பலம் ஒன்றும் இல்லையே. அவங்களை சேர்த்தா ஏதாவது சாதி ஓட்டு கிடைக்குமா? இல்லை அவங்க ஏரியாவில் இருக்கிற ஆட்கள் இவர் மேலே பெரிய அபிமானத்தில் இருக்காங்க? எதுவும் இல்லை. ஸோ அமித் ஷா இந்த இதில் ரொம்ப குறிப்பாக இருக்கார். இப்போ சமீபத்தில் நேற்று வந்து செய்தி அமித் அமித் ஷா வந்து வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஜனவரி மாதமோ பிப்ரவரி மாதமோ வர்றாரு அப்படின்னு குயிக்காக வர்றாரு. வந்துட்டு முதல்ல அவர் செய்யக்கூடிய வேலை, ஐயா இன்னென்ன நிபந்தனைகளோடு நீங்கள் சேர்றீங்கன்னா சேர்ந்துக்குங்க, இல்லையா கிளம்பி போயிருங்க. வெட்டி உதாரு, இந்த பத்திரிகையாளரை கூப்பிட்டுட்டு ஒரு பெரிய இது இருக்க மாதிரி காட்டுறது, இதெல்லாம் உண்மை தலைமைக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு அமித்ஷாவுடைய ஒரு அறிக்கையாக இருக்க போகுது. தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க.